கிறிஸ்தவர்கள் தவிர்க்க வேண்டிய மூன்று பழக்கங்கள். முதலாவது கம்பேரிசன். இன்னொருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையோட ஒப்பிடக்கூடாது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மற்றவங்களோட உயர்வாகவும் நினைக்கக்கூடாது, தாழ்வாகவும் நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் தனித்துவமானது. ரெண்டாவது சோம்பேறித்தனம். ஆவிக்குரிய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும், வளரணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம ஒரே நிலைமையில தேங்கி நிற்கிறது. ஜெப வாழ்க்கையில முன்னேற்றம் தேவை, வேத வாசிப்புல முன்னேற்றம் தேவை, கனிகளை பயிற்சிக்கணும், வரங்களை செயல்படுத்தணும், ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பா தேவை. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி ரொம்ப முக்கியம். மூன்றாவதா பாவத்தை விட்டு விலகி ஓடணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம செய்த பாவத்தையே மறுபடியும் மறுபடியும் செய்யறது. அதான் இந்த பாவத்தை ஓவர்கம் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நான் இதுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பாவத்தை மறுபடியும் மறுபடியும் செய்யறது தான் இருக்கிறதுலே பெரிய பாவம். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார். ஆனா பாவத்தை விட்டு நம்ம விலகி ஓடணும், பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விலகணும் அப்படின்னு வேதத்தில் எழுதியிருக்கப்போ நாம் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்து அந்த பாவத்தை மேற்கொள்ள நமக்கு பலன் தருவார். ஸோ இந்த மூன்று காரியங்களையும் செயல்படுத்துங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியும்.